அதே மாதிரி மீன லக்னம் அக்ஷய லக்னமாக யாருக்கு போகுதோ அவங்களுக்கு இந்த மருத்துவம் சம்பந்தப்பட்ட கல்வி அப்படிங்கிறது ரொம்ப அழகா இருக்கும். இந்த குழந்தையோட வயசு ஒரு 18லேருந்து ராசியை நீங்க பலமா பாக்குறீங்களா, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்திகளை பலமா பாக்குறீங்களா? ஏன்னா இந்த தசை நடக்குது. இப்போ உதாரணம் சொல்லுவோம், அவங்களுக்கு வந்து சுக்கிர தசை நடக்குது, ஓஹோன்னு இருக்காம்பாங்க. சூரிய தசை நடக்குது அப்படி சிம்ம ராசியில அதுவும் இந்த பூர நட்சத்திரம் போகக்கூடியவங்களுக்கு இந்த மருத்துவ கல்வி கை கொடுக்குமானா கல்வி கை கொடுக்கும். இப்ப குடும்ப தலைவர்னு சொல்றோம், அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்தாலே நமக்கு எல்லாருடைய நிலை என்ன அப்படிங்கிறது தெரியும். சிலருக்கு வந்து குடும்ப தலைவர் வேலை இல்லாம இருக்கிறாங்க.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஏஎல்பி ஜோதிடர் ஸ்ரீ குரு உமா வெங்கட் நம்ம கூட இருக்காங்க. தொடர்ந்து அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நாங்க ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த மருத்துவ படிப்பு அப்படிங்கிறதுல நிறைய பேருக்கு ஆர்வம் இருக்கும். குறிப்பா ஜோதிடத்துல சொல்லணும் அப்படின்னா இந்தந்த ராசிக்காரங்க மெடிக்கல் ஃபீல்ட்ல போகலாம், அவங்களுக்கு அது அமையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ நீட் தேர்வுக்கு தயாராகணும் அப்படின்னா எந்த ராசிக்காரங்களுக்கு அது சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
இப்ப இந்த கடக லக்னம் வந்து நீட் தேர்வுக்கு தயாராகுமா அப்படின்னா கண்டிப்பாக தயாராகும். அவங்களுக்கு வந்து அந்த யோகம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தானாகவே இருக்கும். மருத்துவம் சம்பந்தப்பட்ட கல்வி அந்த குழந்தை படிக்கணும், உள்ளூர்ல கிடையாது, வெளியூர்ல படிக்கக்கூடிய ஒரு யோகமும் அவங்களுக்கு இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி மீன லக்னம் அக்ஷய லக்னமாக யாருக்கு போகுதோ அவங்களுக்கு இந்த மருத்துவம் சம்பந்தப்பட்ட கல்வி அப்படிங்கிறது ரொம்ப அழகா இருக்கும். இந்த குழந்தையோட வயசு ஒரு 18லேருந்து 20க்குள்ள நீட்டுக்கு ப்ரிப்பரேஷன் ஆனாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மருத்துவம் கல்வி கை கொடுக்குமானா நட்சத்திர புள்ளிகள் அனுசரித்து அவங்களுக்கு இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ல சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது சொல்லியிருக்கோம். தனுர் லக்னம் அக்ஷய லக்னமாக யாருக்கு போகுது? மூல நட்சத்திரம் 1ஆம் பாதம், அவங்களுக்கு ஆய்வு சம்பந்தப்பட்ட கல்வி படிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குதான்னா மருத்துவம் படிக்கலாம், லா படிக்கலாம், ஆடிட்டிங் சம்பந்தப்பட்டது படிக்கலாம். சிலர் வந்து இந்த பிரச்சனைக்குரிய கல்வின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி கல்விகளை படிக்க, டிஃபென்ஸ் படிக்கக்கூடிய அந்த மாதிரி கல்விகள் படிக்கிறதுக்கான யோகம் இருக்குதான்னா அவங்களுக்கு இருக்குது. அப்போ இந்த சில நட்சத்திரம் சில லக்னம் அதுல இயங்கக்கூடிய நட்சத்திர புள்ளிகள் அவங்களுக்கு படிப்பு அப்படிங்கிறது ரொம்ப அழகா இருக்கும், அவங்க படிப்பாங்க அப்படிங்கிறது சொல்லலாம்.
ஓகே, இப்ப ராசியில அப்படின்னா என்ன மாதிரியான ராசிகள் எடுத்துக்கலாம்?
இப்ப ராசி அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து இந்த பிறந்த லக்னத்திற்கு நம்ம எப்போதுமே ராசி அப்படிங்கிறது பார்க்கணும், ரைட்டுங்களா? நீங்க வந்து ஒரு கேள்வி, எல்லாரும் நண்பர்கள் எல்லாருக்குமே ஒரு கேள்வி, ராசியை நீங்க பலமா பாக்குறீங்களா, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்திகளை பலமா பாக்குறீங்களா? ஏன்னா இந்த தசை நடக்குது. இப்போ உதாரணம் சொல்லுவோம், அவங்களுக்கு வந்து சுக்கிர தசை நடக்குது, ஓஹோன்னு இருக்காம்பாங்க. சூரிய தசை நடக்குது, அப்படி ரொம்ப ஒரு பிராபல்யமா இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. ராகு தசை நடக்குது, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஒரு யோகம்னு சொல்லுவீங்க. பிறந்த நட்சத்திரத்தை வச்சு சொல்லல, இன்னைக்கு அவர்களுக்கு நடக்கக்கூடிய திசை. இதை நாங்க வந்து அக்ஷய லக்ன பத்ததியில அக்ஷய ராசி அப்படிங்கிறோம். இந்த அக்ஷய ராசி நம்மளுடைய லக்னம் எப்படி, நீங்க லக்னம் வளருதுன்னு ஒரு கேள்விக்குறி இருக்குதுன்னா அங்க ராசிகளும் தசாபுக்திகளாக உங்களுக்கு வளர்ந்து வருகிறது. அந்த தசாபுக்திகளை பலமாகத்தான் நீங்க ஜோதிடமே அப்படிங்கிறது சொல்லிட்டு இருக்கீங்க. அதே தான் ராசி வளருது அப்படின்னா இங்க லக்னமும் வளருகிறது அப்படிங்கிறத இங்க பொதுவுடைமூர்த்தி சாரோட கண்டுபிடிப்பு. அவர் வந்து 15 வருஷமாக இதை வந்து கண்டுபிடிச்சு மக்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. பார்க்கக்கூடிய முறைகளை மாற்றி பார்ப்பதனால் நிறைய நிகழ்வுகள் வாழ்க்கையில நடந்திருக்கானா கண்டிப்பாக நடந்திருக்கு. இப்ப இந்த இதே ராசி அப்படிங்கிறது சில நட்சத்திர பாதங்கள், நட்சத்திர புள்ளிகள் போகும்போது இந்த அக்ஷய ராசியாக இருக்கும்போது உங்களுக்கு இந்த கல்வியை கொடுக்கிறது. அதுவும் மருத்துவம் சம்பந்தப்பட்ட கல்விகளை கண்டிப்பாக கொடுக்குதுன்னு சொல்லலாம்.
ராசிகள் எந்தெந்த ராசிகள்னு ஏதாவது சொல்ல முடியுமா?
இப்ப இந்த கடக ராசியில உள்ளவங்களுக்கு பூச நட்சத்திரம், அதுவும் அக்ஷய ராசியாக இருந்ததுன்னா உங்களுக்கு மருத்துவ கல்வி அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து சிம்ம ராசியில அதுவும் இந்த பூர நட்சத்திரம் போகக்கூடியவங்களுக்கு இந்த மருத்துவ கல்வி கை கொடுக்குமானா கல்வி கை கொடுக்கும். முதல்லயே சொல்றேன், லக்னம் அனுசரித்து தான். அதே மாதிரி இந்த ராசி மட்டும் கிடையாது, இந்த 4 பாதங்கள்ல எந்த பாதங்கள்ல அவங்களுக்கு கிடைக்கும். நம்ம நீட் எக்ஸாம் எழுதுற குழந்தைகளை பார்த்திருப்போம், ஃபர்ஸ்ட் அட்டம்ல ஜெயிச்சவங்களே இருப்பாங்க, ஃபோர்த் அட்டம்ப்ட்ல ஜெயிச்சவங்களும் இருப்பாங்க. இதுவுமே அவங்களுடைய லக்னம் மட்டுமே காரணம். ராசி அப்படிங்கிறது ரெண்டாவது பட்சமே. நீங்க ராசி கேட்டதுனால சொல்றேன். சிலருக்கு வந்து இந்த சூரிய தசை நடந்தது, அவங்களுக்கு வந்து இந்த மகர லக்னமாக இருந்ததுன்னா இவங்களுக்கு மருத்துவம் கல்வி கை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும்னு சொல்லலாம்.
ஓகே. இப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த லக்னம் இல்ல என்ன தசாபுத்தி நடக்குது அதை வச்சு கணிக்க முடியும் அப்படின்னா, இப்போ அவங்களுக்கு இப்போ மூணாவது அட்டம்ப்ட்ல தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு இருந்ததுன்னா முதல் 2 வருஷம் அவங்க வந்து ஃப்ரீயா விட்டுட்டு தேர்ட் அட்டம் பண்ணா அப்படின்னா கண்டிப்பா சக்சஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. அவங்க ஜாதகத்துல அந்த போட்டி தேர்வு, அந்த முயற்சி பாவகம் அப்படிங்கிறது தற்போது அவங்களுக்கு கை கொடுக்கவில்லை. அப்ப நான் படிச்சு எனக்கு பலன் கிடையாது, தற்போது எனக்கு அது அனுகூலமாக இல்லை, அப்ப நான் படிக்கிறதுல வேஸ்ட். இப்ப இந்த ரிஷப லக்னம் அக்ஷய லக்னமாக செல்லுகிறது உங்களுக்கு, அதுவும் கார்த்திகை நட்சத்திரம் போகக்கூடிய நண்பர்களுக்கு 2, 3, 4. அப்ப அந்த பாதங்கள்ல போகும்போது இந்த ரோகிணி நட்சத்திரம் 1ஆம் பாதம், கார்த்திகை நட்சத்திரம் 3வது பாதம், இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம் ரொம்ப டைப்பா இருக்கும்.
இவங்க படிக்கலாம், ஆனா ரொம்ப ஒரு பிரச்சனை பண்ணி எழுதக்கூடிய ஒரு காலம். இவங்களுக்கு இப்ப கை கொடுக்குமானா ஒரு கேள்விக்குறி, இவங்களுடைய படிக்கிறதோட தன்மைகள். அதே மாதிரி நீங்க எங்க எக்ஸாம் எழுதுறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியும் இருக்கு. சிலர் வந்து எக்ஸாம் எந்த ஊர்ல எழுதணும் அப்படிங்கிற ஒரு இதுவுமே நம்ம அக்ஷய லக்ன பத்ததியில சொல்லுவோம். வெளிநாட்டு யோகம்னு சொல்லுவோம். இந்த குழந்தை கல்வி வெளிநாட்டுல படிக்கக்கூடிய ஒரு யோகம். எங்களுக்கு உள்ளூர்ல சீட்டே கிடைக்கல, வெளியூர்ல தான் போய் படிக்கிறாங்க. அப்படி கிடையாது. உங்களுக்கு படிக்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது உள்ளூர்ல இல்ல, வெளியூர்ல. சிலருக்கு வெளிநாட்டுல போய் படிப்பாங்க. அவங்களுக்குமே நம்ம அக்ஷய லக்ன பத்ததியில இந்த கல்வி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல இவங்களுக்கு இந்த இடத்துல படிக்கக்கூடிய ஒரு யோகம், வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு வைங்க படிக்கலாம் அப்படின்னு. அனுப்பலாமா அப்படிம்பாங்க. தாராளமா அனுப்புங்க. அவங்களுடைய ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது அப்படிதான் இருக்குது, அனுப்பலாம் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு சொல்லுவோம்.
ஓகே. இப்போ நம்ம ஜாதகம் பார்க்கும்போது பொதுவா வந்து பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்துல எல்லாரோட ஜாதகமும் வந்து நம்ம பார்ப்போம். பொதுவா அந்த முறை சரிதானா, இல்ல குடும்பத்துல ஒருத்தங்களுக்கு ஜாதகம் பார்த்தா அதுவே போதுமானதா?
இப்ப குடும்ப தலைவர்னு சொல்லுவோம். அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்தாலே நமக்கு எல்லாருடைய நிலை என்ன அப்படிங்கிறது தெரியும். சிலருக்கு வந்து குடும்ப தலைவர் வேலை இல்லாம இருக்கிறாங்க, ஒரு நிகழ்வு நடக்கும்போது அவங்களால முடியாது அப்படின்னா வீட்டுல அடுத்தது வருமானம் அப்படிங்கிறது யார் கையில இருக்குதோ, இப்ப எங்க அம்மா சம்பாதிக்கிறாங்கன்னா எங்க அம்மா ஜாதகத்தை பார்த்தாலே என் குடும்பத்தின் நிலை என்னது, அடுத்த கட்டத்துக்கு நான் எப்படி கொண்டு செல்வது அப்படிங்கிறது அந்த தாயோட ஜாதகத்தின் மூலமாகவே குறிக்க முடியும்.
ஸோ இப்போ குடும்பத்துல யாரு தலைமை பொறுப்புல இருக்காங்களோ அவங்களோட ஜாதகம் பார்த்தாவே.
கண்டிப்பாக. இப்போ இதே இது நீங்க சொல்ல போனீங்கன்னா ரிஷப லக்னம் ஒருத்தவங்களுக்கு இருக்குது. இவங்க அம்மாவோட ஜாதகம் பார்க்கணுமா அப்பாவோட ஜாதகம் பார்க்கணுமா அப்படின்னா அம்மாவோட ஜாதகத்தை பார்த்தாலே போதும். ஏன்னா அங்க தாயை விட தந்தையை விட தாய்க்கு தான் அங்க வலு அதிகம், அவங்களுடைய ஆதிக்கமும் அங்க அதிகமாக அந்த வீட்டுல இருக்கும். ஸோ அந்த வீட்டுல அம்மாவோட ஜாதகத்தை எடுத்து பார்த்தாலே அவங்களுக்கு என்ன நிலை அப்படிங்கிறது தெரிய வரும்.
மேம், இவ்வளவு நேரம் ஏஎல்பி ஜோதிடம் அப்படின்னா என்ன, அதை வச்சு என்ன மாதிரியான விஷயங்களை கணிக்க முடியும், இந்த மாதிரி கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.